thamilgavetrikalagam தலைவர் thalapathivijay அவர்கள் paranthoor மக்களை நேரில் சந்திக்க காரணம் என்ன? அந்த அளவிற்கு பரந்தூரில் நிகழ்வதுதான் என்ன? விரிவாக பார்ப்போம். கிட்டத்தட்ட பன்னிரண்டு கிராமங்களை அழிச்சிட்டு தான் இந்த paranthoor பசுமை விமான நிலைய திட்டத்தை கொண்டு வர இருக்காங்க. அதை எதிர்த்து தான் அங்க இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அங்க போராட்டம் நடத்திட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏடிஎம்கே ஆட்சியில இந்த ஏர்போர்ட்டோட ப்ளூ பிரிண்டை போட்டிருக்காங்க. இப்போ டிஎம்கே ஆட்சியில இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் அழிய போற பன்னிரெண்டு கிராமங்கள்ல முதல் முக்கிய கிராமமா ஏகனாபுரம் கிராமம் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதற்கு காரணம் அந்த பன்னிரெண்டு கிராமங்கள்லேயும் தனி பஞ்சாயத்தா இருக்கிறது இந்த ஏகனாபுர கிராமம் தான். ஏகனாபுர மக்கள் சரியா தொள்ளாயிரம் நாட்களாக இந்த போராட்டத்தை போராடிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த மக்கள் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பன்னிரெண்டு ஏரிகளும் முப்பது குளம் குட்டைகளும் அழிச்சுதான் இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்டை பண்றாங்க. இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்டுக்கு போடப்பட்ட ப்ளூ பிரிண்ட் எந்த ஒரு ஆய்வும் மேற்கொள்ளாம தான் போட்டிருக்காங்க. ஏரிகளையும் குளம் குட்டைகளை நிரப்பி விமான நிலையம் கட்டினா அதுல விமானங்கள் சரியா இயக்க முடியாது அப்படின்னும், விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாது அப்படின்னும் பல விதமாகவும் பல கட்ட போராட்டங்களையும் இந்த மக்கள் தொள்ளாயிரம் நாட்களாக நடத்திட்டு வராங்க. இருந்தாலும் தமிழக அரசு இன்னும் இதை குறித்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. இதனால அங்க இருக்கின்ற மக்கள் வாழ்ந்தால் இந்த மண்ணில் தான் வாழ வேண்டும், இந்த போராட்டத்தில் உசிரே போனாலும் பரவாயில்லை என்று போராட்டத்தை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் paranthoor சென்று அங்குள்ள மக்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளார் vijay. இதற்காக வரும் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் vijay செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என காவல்துறையிடம் தமிழக வெற்றிக் கழக சார்பில் அனுமதி கோரப்பட்டிருந்தது. போலீசாரிடம் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது vijay paranthoor செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. வரும் இருபதாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay paranthoor செல்ல போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். paranthoor விமான நிலைய திட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாட்டில் paranthoor விமான நிலைய திட்டத்தை கைவிட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேறினாலும் அதன் பிறகு களத்திற்கு vijay செல்லவில்லை என்று விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில்தான் paranthoor சென்று மக்களை நேரில் சந்திக்க இருக்கிறார் vijay. இதற்காக போலீசாரிடம் அனுமதியை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கேட்டிருந்தனர். வரும் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் vijay செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டிருந்தது. vijay மக்களை சந்தித்து பேசுவதற்கான ஏற்பாடுகளையும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் செய்து வந்தனர்.
போலீசாரிடம் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது vijay paranthoor செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. வரும் இருபதாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay paranthoor செல்ல போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay கட்சி தொடங்கியதிலிருந்து களத்திற்கு சென்று மக்களை சந்திக்கவில்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் முதல் முறையாக vijay களத்திற்கு நேரடியாக செல்கிறார். இதனால் மக்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.